என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகி என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். என் குழந்தையே, இன்று என்னுடைய வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக நாளைய தினம் நீ விரும்பிய ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று சொல்லியதெல்லாம் போக, நீ மனதார நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை கேட்கும் பட்சத்தில் எண்ணி பதினைந்தாவது நிமிடம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் இருக்கும் என்ற உத்திரவாதத்தினை கொண்டு உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்றேன். எந்த நேரத்திலும் நமக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்களை வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் தெய்வம் நம் அருகில் நின்று நமக்கு செய்யக்கூடிய விஷயங்களை இல்லை என்று நாம் மறுக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாவற்றிற்கும் முடிவான பல விஷயங்கள் நிச்சயமாக இங்கு உண்டு. தொடக்கம் எப்படி இருக்கிறதோ அதுபோல முடிவு என்பதும் இங்கு உண்டு என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ சரியாகவும் தெளிவாகவும் எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நல்லது நடக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கான நன்மைகள் எல்லாமுமே உன்னை தேடி வரும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்காக எப்பொழுதும் நான் உன்னை தொடர்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ என்னுடைய அன்பை பெற்ற குழந்தை. உனக்கென்ற ஒரு தனிச்சிறப்பு இருக்கின்றது. நான் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கான பல விஷயங்களை என்னவென்று உண்மைகளாக உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரமும் இங்கு இருக்கிறது. எந்த இடத்திலும் எதையும் யோசித்து கொண்டும் மனம் வருந்தி கொண்டும் இருக்காதே. இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த எண்ணம் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே தெளிவோடு இருந்து விட்டால் போதும். தெய்வம் நம்மோடு பயணிக்கிறது என்ற எண்ணம் உனக்குள் இருந்து விட்டால் போதும். தெய்வத்தின் அன்பை எந்த காலத்திலும் நீ விட்டுவிட மாட்டாய். இந்த தெய்வத்தின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விடாது என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய சவாலாகத்தான் இருக்கின்றது. எப்படி இதை கடந்து வரப்போகிறோமோ என்ற குழப்பங்களும் உனக்கு இருக்கத்தான் செய்கின்றதல்லவா? இதையெல்லாம் நாம் கடந்து ஒரு நிலைக்கு நிச்சயமாக வரத்தான் வேண்டும். இதையெல்லாம் தாண்டி ஒரு நம்பிக்கையை நாம் நிச்சயமாக பெறத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, கையில் இருக்கும் பொழுது ஒரு பொருளினுடைய அருமை யாருக்கும் தெரிவது கிடையாது. அது தொலைந்த பிறகுதான் பலருக்கும் பாடமாக மாறுகிறது. இதுதானே உண்மை. நாளை என்ன செய்ய போகிறோம் என்று அதிகமாக யோசிக்காதே. யோசிப்பது எல்லாமும் நடந்து விடுவதில்லை. தெய்வம் என்ன நினைக்கிறதோ அது மட்டும்தான் நடக்கும். இதையெல்லாம் நீ தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ ஆசைகள் உன் வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அந்த ஆசை உனக்கு கிடைக்காது என்று தெரிந்த பிறகும் அதன் மீது ஆசைப்படாமல் நீ உன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறக்க மாட்டாய். உனக்கான சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ மறக்க மாட்டாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய எல்லாமும் சரியாகவே இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ மனமுடைந்து விடாமல் உனக்காக நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ மனதார புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையுமே நினைத்து என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையை இனிமேல் உன் வசமாக்க துடித்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென கொண்டு வந்து சேர்க்க நிறைவான நேரத்தை உருவாக்கிவிட்டது. இனிமேல் எதற்கெடுத்தாலுமே என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு தவித்த வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டாம். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம், உனக்காக நான் வரக்கூடிய நேரம் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று உனதாக்க செதுக்க தொடங்கு. என் பிள்ளையே, நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடியும் நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் இந்த வாழ்க்கையை நம் வசமாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நாம் விரும்பியதை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கே நமக்கென கொடுத்துவிடும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே நம்முடைய மனநிலையை பொறுத்தது. எல்லாமுமே நம்முடைய எண்ணங்களை பொறுத்தது. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நாம் யோசிப்பதை பொறுத்தது. நாம் என்னவாகிறோம் ஏதுவாகிறோம் என்பதனை எல்லாம் தாண்டி நமக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் உனக்காக நான் எல்லாவற்றையுமே எதிர்நோக்க தயாராக இருக்கின்றேன். இந்த நேரம் எல்லா விஷயங்களையுமே மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். எத்தனையோ முறை உனக்கென்று இந்த வாழ்க்கை கொடுத்த இன்னல்களையும் வேதனைகளையும் களைந்து எறிந்துவிடு. இனிமேல் நடக்கும் நன்மைகளுக்கு உன்னை ஆயத்தப்படுத்து. உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கென சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. இனிமேலும் என் பிள்ளை எந்த இடத்திலும் தன்னுடைய விஷயங்கள் அத்தனையிலும் கவனம் கொண்டு இருக்கும் பட்சத்தில் அவை அத்தனையுமே உனக்கான மாறுதல்களை நல்லபடியாகவே கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ விரும்பியது ஒவ்வொன்றும் சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்னென்ன விஷயங்கள் எல்லாமுமோ நம்மை சுற்றி நடந்திருக்கலாம். என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி கடந்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக உனக்கே உனக்கென்று நான் நல்லதை உனக்கென்று சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் இனி என் பிள்ளை உனக்காக வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி கொடுக்க வருகிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உன் தாயானவள் உன்னோடு உன்னை தொடரும் இந்த பொழுது இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சிக்கான பொழுதாக நல்லபடியாக மாறக்கூடிய நேரம். இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு கிடைக்கக்கூடிய நேரம். இந்த வராகி சொன்னது போல இன்று பதினைந்து நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது என்றால் அதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நான் வருவதை நீ உணர்ந்து விட்டால் போதும். எந்த நேரத்திலும் உன்னை கைவிடாத இந்த தாயின் அன்பு இனியும் உன்னை கைவிடாது. உனக்கான எல்லாவற்றையும் முன்னிறுத்தி உனக்கு செய்து கொடுக்கும் இந்த வராகியின் அன்பு என்பதனை மறந்து விடாது. சுற்றி இருக்கின்ற எத்தனை உறவுகள் உன்னை வாழ்க்கையில் வேதனைப்படுத்தி இருந்தாலும், உன்னை சுற்றி இருக்கின்ற எத்தனை மனிதர்கள் உன்னை காயப்படுத்தி இருந்தாலும், உனக்கென நான் சொல்லித்தரக்கூடிய அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாகவும் முழுமையாகவும் நிறைவேற்றி உனக்கான ஆசைகளை எல்லாம் என்னவென்று நீ பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காது. இந்த நொடி முதல் நான் உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ புரிந்து கொள். எப்பொழுதும் எந்த நேரமும் உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இந்த நேரம் இனி உனக்காக நான் என்னவெல்லாம் கொடுக்க எண்ணுகிறேனோ அதையெல்லாம் நீ முன்னின்று கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வர வேண்டும். அத்தனை விஷயங்களிலிருந்தும் உனக்கான வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதனை மறந்து விடாது.
என் பிள்ளையே, உனக்காக எப்பொழுதும் உன் தெய்வம் நான் உடனிருக்கிறேன். உனக்காக எப்பொழுதும் உன் தெய்வம் நான் உனக்கு துணைக்கு வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் முன்னின்று உன்னை வழிகாட்ட நான் இருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு ஏற்றது போல ஒவ்வொன்றையும் மாற்றி கொடுக்கும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் நீ ஆசைப்பட்டது போல அத்தனை விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரமும் என் பிள்ளை நீ தொலைத்ததை எல்லாம் எண்ணி கலங்காதே. உனக்காக நான் இருந்து தருவதும் உன்னை தேடி நான் வருவதும் இனி ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உனக்கே உனக்கென்று தெளிவுபடுத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, உனக்கென்று யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பதை எல்லாம் பற்றி கவலைப்படாதே. இனி உன்னை தேடி நான் வருகின்ற பொழுதுகளில் எல்லாம் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனையோ மாற்றங்கள் எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நடந்து கொண்டிருக்கும் பொழுதுகளில் எல்லாம் என் பிள்ளை இனி எதையுமே தொலைக்க நீ நினைக்கக்கூடாது. எந்த விஷயங்களை பற்றியும் நீ யோசித்து கலங்கக்கூடாது. நமக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்கு என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நமக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் இங்கு எதிர்பார்த்து கொண்டு நிற்கும் இந்த நேரம் இனி எந்த இடத்திலும் நீ கலக்கம் கொள்ளாதே. எந்த சூழ்நிலையை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்காக யார் இருக்கிறார்கள் இல்லை என்பதனை எல்லாம் விட இந்த தாயானவள் நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ உன் வசமாக்கி விட்டால் அது போதும். நீ உனக்கானதாக இதை மாற்றிக்கொண்டால் அது போதும். அத்தனை எண்ணங்களும் உன்னை நிச்சயமாக ஈடேற்றி கொண்டு வரும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படியே மீண்டும் மீண்டும் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ பட்ட காயங்கள் என்னவென்று நான் அறிவேன். இந்த சூழ்நிலைகள் உனக்கு தந்திட்ட வேதனைகளும் என்னவென்று நான் அறிவேன். இவை எல்லாவற்றையும் கடந்து நீ உனக்காக ஒன்றை பெற வேண்டும் என்று துடிக்கிறாய் என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் பேரதிர்ஷ்டம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கும் நல்லது எல்லாமுமே உன்னை தேடி வருவது போல இந்த வாழ்க்கையிலும் உன் அம்மா நான் உன்னை தேடி வருவதை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். பல ஏற்ற இறக்கங்களை தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சில உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நிச்சயமாக ஏதுவென்று புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. நீ எதையுமே தொலைக்கவில்லை, எதுவுமே உன் வாழ்க்கையை விட்டு செல்லவில்லை. நீ நினைத்தால் இங்கு நடக்காத காரியம் என்று எதுவும் கிடையாது. நீ யோசித்தால் இங்கு எந்த உண்மைகளும் உன் வாழ்க்கையை விட்டு வெளியேறி செல்லாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொல்லும் எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் மிகப்பெரிய அதிசயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் போல என் பிள்ளை கலங்கிய கண்களோடு நீ நிற்கக்கூடாது. முகத்தில் புன்னகையோடு நீ நிற்க பழகு. உன்னுடைய புன்னகைதான் இந்த தாய்க்கு மிகப்பெரிய சந்தோஷம். என் தங்கமே, நான் தேடி வருகின்ற பொழுதுகளில் எல்லாம் உனக்கான ஒரு மகிழ்ச்சி உன்னை தொடர்கிறது என்றால் அந்த இடத்தில் உன் வெற்றியை நீ உறுதி செய்திட எப்பொழுதும் என் முன்னால் நின்று உனக்கான மாற்றங்களை மனநிறைவோடு பெற்றிட நீ தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? தேவையற்ற சிந்தனைகளினால் நீ இழந்தது எல்லாம் போதும். தேவையற்ற எண்ணங்களினால் நீ விட்டது எல்லாம் போதும். இனி உனக்காக நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும், உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த வகையிலும் துன்பங்கள் நேர நான் அனுமதிக்க மாட்டேன். நான் இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் வர நான் நிச்சயமாக முன் நிற்க மாட்டேன். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன்னை இருக்கின்ற துன்பங்களிலிருந்து மீட்டெடுத்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்க நான் எப்பொழுதுமே முன் வந்து நிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்கு மாற்றாக எல்லா விஷயங்களிலும் உனக்கான தெளிவு உனக்கு கிடைக்கப் போவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தானே போகின்றாய். இது என்ன என்று நீ உணரத்தானே போகின்றாய். உன்னை தொடரும் மாற்றங்களை நீ கண்டு கொள்ளத்தானே போகின்றாய். இனிமேல் எதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிரந்தரமானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாவற்றிற்குமான சந்தோஷங்களும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை பேரதிசயப்படுத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று கண்டுகொள்வாய் என்பதனை மறக்காதே.
நீ எதிர்பார்த்ததை விட நான் உனக்கு சிறப்பாக பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க முன் வருகின்றேன். நீ ஆசைப்பட்டதை விடவும் நான் உனக்கு எல்லாவற்றிலும் முன்னின்று ஒவ்வொன்றையும் உனக்கு கொடுத்து விட நினைக்கின்றேன். இனிமேலும் இதையெல்லாம் தாண்டி நீ முன்வந்து நிற்கும் இந்த பொழுதுகள் உன் வாழ்க்கையில் அத்தனை ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியபடி அத்தனை விஷயங்களும் சரியாகவே உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.